வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிகவும் மிக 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 முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதற்கு மிகவும் முக்கியத்துவமாக கருதப்படுவது ஏன், அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தயவு செய்து இந்த பதிவினை ஸ்கிப் பண்ணி பார்க்காமல் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஆடி அமாவாசை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் எட்டு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. அன்றைய தினம் சர்வ ஆடி அமாவாசை. இந்த சர்வ ஆடி அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், இந்த சர்வ ஆடி அமாவாசையினுடைய முக்கியத்துவம் என்ன என்ற என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவானது. அதாவது ஆடி அமாவாசை என்பது இப்போ வந்து ஆடி மாதம் முதல் நாள் ஆரம்பிக்கிறது. அன்னையிலேருந்து தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பிக்கிறது. தட்சிணாயனம் ஆடி ஒன்றாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி வரைக்கும் தட்சிணாயனம். இந்த தட்சிணாயனத்தில் கிருஷ்ணபக்ஷத்தில் தேய்பிறை தேய்பிரையில் வரக்கூடிய முதல் அமாவாசை.
இந்த அமாவாசை வந்து அதனால தான் மிக மிக முக்கியத்துவம். என்ன அப்படின்னா, யமதர்மராஜன் வந்து நமது முன்னோர்கள் பித்திருக்களை எல்லாரையும் அவ அவ அவளுடைய கிரகத்துக்கு போய் சேருங்கோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்படின்ட்டு அந்த ஸ்தூல ரூபத்தை பிரேத்தத்தை அனுப்புகிறான். அப்படி அந்த பிரேத்தத்தை அனுப்பும்பொழுது அவள் எல்லாரும் நம்ம வீட்டில் வந்து உக்காந்துக்கிறான். நம்ம கண்ணுக்கு தெரியாது தான், ஏன்னா ஸ்தூல ரூபம் பிரேதங்கிறது கண்ணுக்கு தெரியாது. அவள் வந்து உக்காந்துக்கும் போது என்ன பண்ணுவாளாம், சரி நம்ம புள்ள வந்து இன்றைக்கி நம்மளுக்கு தர்ப்பணம் பண்ணி நம்மளுக்கு பிண்டம் போடுறனா அப்படின்ட்டு காத்துட்டு இருப்பாளாம். அப்படி அவள் காத்துட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை வந்து இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் பிறந்தவ அனைத்து தரப்பு மக்களுக்குமே இது உண்டு. இது பிராமணர்களுக்கு மட்டும்தான் கிடையாது, மனித பிறவிகளாக பிறந்தால் அனைவருக்குமே உண்டு. ஆனால் இதை வந்து ஆண்கள் மட்டும்தான் செய்யணும். அப்படி அவளுக்கு உங்களுடைய பிதர்கள் முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா இன்றைய தினத்தில் வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பர்கள் குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று அவர்கள் ஸ்தூல ரூபமாக பிரேத்தமாக கண்ணுக்கு தெரியாமல் தாங்கள் அனைவரது கிரகத்திலும் இல்லத்திலும் இருப்பார்கள். ஆகவேதான் இந்த சர்வ ஆடி அமாவாசை தினத்தன்று அனைத்து தரப்பு மக்களும் தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டும் தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் தர்ப்பணம் பண்ணேன்னா அந்த ஸ்தூல ரூபமாக இருக்கக்கூடிய உங்களது தாயாரோ தகப்பனாரோ நீங்கள் தர்ப்பணம் பண்ணும்போது என்ன பண்ணுவேள், உங்களுடைய மூன்று தலைமுறையை சொல்லி தர்ப்பணம் பண்ணணும். ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கு இருபத்தோரு தலைமுறை இருக்குது. அப்படி அந்த தர்ப்பணத்தையும் காக்கைக்கு கொண்டு போய் பிண்டத்தையும் வச்சுட்டு வந்தேன்னா அவள் சந்தோஷப்பட்டு அன்றைய இரவே வந்து அவள் வந்து மறுபடியும் வந்து யமலோகத்துக்கு போயிடுறான். ஸ்தூலரூபம் பிரேத ரூபம். அப்படி போகும்போது என்ன பண்ணுறானா யம தர்மராஜன், சரி உங்களுக்கு உங்களுடைய புத்திரர்கள் வந்து பிரமாதமாக செஞ்சிருக்கா, அதனால் நீங்கள் நீங்கள் எல்லாரும் பித்ருலோகம் போங்க. இந்த எப்படி இருபத்தி ஓரு தலைமுறையில் இருக்கிறவாளும் பித்ருலோகம் போயிடலாம்.
உங்களுடைய தகப்பனாரோ அல்லது உங்களது தகப்பனாரினுடைய தகப்பனார் உங்களுக்கு தாத்தாவோ அவர்கள் வந்து முன்னோர்களுக்கு செய்யலை, அதனுடைய பாவமானது உங்களை வந்து சேர்ந்துருக்கும். ஆனால் உங்கள் அப்பாவும் செய்யலை அப்படின்னாலும் அது வந்து சேரும். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த இருபத்தோரு தலைமுறையும் பித்ருலோகத்துக்கு அன்னைக்குத்தான் போராடலாம். யமதர்மராஜன் நீங்கள் எல்லாரும் பித்ருலோகம் போங்க அப்படின்றான். ஆனால் இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்யவில்லை என்றால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, இவன் வந்து பித்ருலோகம் போவாளாம். இவன் வந்து நேர யமலோகத்துக்கு போகிறா. ஸ்தூல ரூபமாக இருக்கிறவா அமாவாசை அன்னைக்கு ராத்திரி யமலோகத்துக்கு போகிறா. போகும்போது உங்கள் பையன்தான் உங்களுக்கு எதுவும் செய்யலையா அப்படின்னுட்டு யமலோகத்தில் இருக்கக்கூடிய சண்டாளர்கள் அந்த பிரேத ரூபத்தை எடுத்து அவள் பாட்டுக்கும் துன்பப்படுத்துவாளாம், மேலே மேலே துன்பப்படுத்திகிட்டே இருப்பாளாம். அப்போ அந்த பிரேத ரூபமானது ஸ்தூல ரூபமானது என்ன பண்ணுமா, என் புள்ள செய்யலை, நான் வீட்டுக்கு போயிருந்தேன், எனக்கு எதையும் அவன் பண்ணலை. முன்னோர்களாம் சொல்லுவாளாம், தாத்தா கொள்ளு தாத்தாலாம், என் பேராண்டி கொள்ளு பேரன்லாம் எதையுமே எனக்கு செய்யலை, ஆனாலும் அவன் குடும்பம் நாசமாக போகட்டும் அப்படின்னு பிரேத சாபம் கொடுப்பாளாம். இது தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறது. ஒரு மனுஷன் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது அவன்கிட்ட நம்ம சாபம் வாங்கினோம்னா அது வந்து ஓரளவுக்குத்தான் வேலை செய்யும். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு பித்ருலோகத்தில் வா பித்ருலோகம் அதாவது யமலோகம் போயிடுறாளோன்னா ஸ்தூல ரூபமா பேரத்த ரூபமா, அப்போ அங்கே இருக்கும்போது அவள் கொடுக்கக்கூடிய சாபம் என்னன்னா ரொம்பவும் பயங்கரமாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வந்து அவள் கொடுக்குற சாபமானது நம்மளை வந்து சேருமா. ஏன் அப்படின்னா உயிரோட இருக்கோம்னாக்கா நாம் வந்து அவளுக்கு சாப்பாடு போடலன்னா வேறு யாராவது அவளுக்கு கொடுப்பா சாப்பாடு, அவள் எப்படியாவது தன்னுடைய காலத்தை ஓட்டிடுவாள். ஆனால் அவள் இறந்த பிறகு அந்த ஸ்தூல ரூபமாக இருக்கிற பிரேதத்துக்கு யார் போடுவா? அவர்களுடைய குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் தான் போட வேண்டும், புத்திரர்கள் தான் செய்யணும். அப்படி செய்யாதவா நிச்சயமாக அந்த பிரேத சாபத்துக்கு சேர வேண்டியதான், அவ பித்ருலோகம் போக முடியாது. ஆகவே தான் சொல்கின்றேன் நண்பர்களே, இந்த ஆடி அமாவாசை இதுவரையில் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ தெரியாமல் இருந்திருப்பீர்கள், வாஸ்தவம், ஒத்துக்கிறேன். இனியாவது இந்த அமாவாசை ஆடி அமாவாசை இந்த தினத்திலாவது தாங்கள் அனைவரும் தயவுசெய்து தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து காக்கைக்கு பிண்டம் வையுங்கள், அரிசி பிண்டத்தை வையுங்கள். அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது நமது நமது சேனலிலே மேலே குறிப்பிட்ட தலைப்பிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே மீண்டும் சொல்கின்றேன், அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பார்த்து அதன் பிரகாரம் ஆடி அமாவாசை தினத்தன்றை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.